அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நேற்று வந்து மூன்று வார்த்தைகள் உள்ள பாடம் வந்து பார்த்தோம். அது முழுமையாக நம்ம முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து சின்ன சின்ன வார்த்தைகள், அதாவது அல்லி பாத்தா ஒரு ஒரு வார்த்தைக்கும் நம்ம எப்படி ஜேர் ஜபர் நம்ம படித்தோம் அதே தான் வந்திருக்கு. நம்ம பார்த்துக்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் ஜபர் அ, பா பேஸ் பு, தா ஜேர் தி, சா ஜபர் சா, ஜிம் பேஸ் ஜு, ஹா ஜேர் ஹி, ஹா பேஸ் ஹு, தால் ஜபர் தா, தால் ஜேர் தி, ரா ஜபர் ரா, ஜா பேஸ் ஜு, சீன் ஜபர் ச, ஷீன் ஜேர் ஷி, ஸ்வாத் பேஸ் சு, லுவா ஜேர் லி, துவா பேஸ் து, லுவா ஜபர் லுவா, ஐன் ஜேர் ஐ, கைன் ஜபர் கா, ஃபா ஜேர் ஃபி, காஃப் ஜபர் க, காஃப் ஜேர் கி, லாம் பேஸ் லு, மீம் ஜேர் மீ, நூன் ஜபர் நா, வாவ் ஜேர் we, ஹ பேஷ் ஹு, ஹம்சா ஜபர் அ, யா பேஷ் யு. உங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஒரு வார்த்தை இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம எழுத்து மாற்றம் இல்லாத அலிபாத்தை நம்ம எப்படி படித்தோமோ அதே மாதிரி உங்களுக்கு ஜேர் ஜபர் பேஷ் உல்டா சீதா வந்து மாற்றி மாற்றி நமக்கு வந்திருக்கு. நம்ம யாவரையும் நம்ம பார்த்துட்டோம். அதே நம்ம அலி என்ன சொல்கிறது, அலிபாத்தால் யாவரையும் முடிச்சுட்டு நம்ம வசலாம் அது வந்து சொல்லணும். அது லாஸ்ட்டு வந்து நம்ம அதை படிக்கிறது தான். ஆனால் நம்ம பா பார்த்த அலிபாத்தால் அதில் இல்லை, நம்ம படிக்கலை. முதல் பேஜில் வந்து அதெல்லாம், அதாவது என் புக்கில் வந்து அது இல்லை, அதனால நான் உங்களுக்கு நான் காட்டலை. வசலாம் அந்த அலிபாத்தா நம்ம முழுமையாக படித்ததுக்கப்புறம் யா அலிஃப்லேருந்து யாவரையும் படித்ததுக்கப்புறம் நம்ம இந்த வார்த்தையை வந்து சொல்லணும். வசலாமு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? வா, நீங்கள் இன்னும் சத்து பாடம் படிக்கல, அதனால் உங்களுக்கு புரியாது. நான் உங்களுக்கு வெறும் நான் அப்படியே மட்டும் சொல்கிறேன். வசலாமு இதை படிச்சுட்டு நம்ம கடைசியில் வந்து எப்போவுமே அலிபாத்தாவை முடிச்சுட்டு லாஸ்ட்டு இந்த வார்த்தையை நம்ம வந்து சொல்ல வேணும் பின்னாடி. ஓகேங்களா? அலிஃப் ஜேர் இ, பா ஜபர் பா, தா பே து, சா ஜேர் சி, ஜீம் ஜபர் ஜா, ஹா பேஸ் who, ஹா ஜபர் ஹா, தால் ஜேர் தி, தால் பே து, ரா ஜேர் ரி, ஜா ஜபர் ஜா, சின் ஜேர் சி, ஷீன் பே ஷு, ஸ்வா ஜபர் ஸ்வா, லா பேஸ் லு, துவா ஜபர் துவா, லா ஜேர் லி, கைன் பேஸ் கு.
கைன் ஜேர் கி, ஃபா ஃபேஸ் ஃபு, காப் ஜேர் கி, கா பேஸ் கு, லாம் ஜபர் லா, மீம் பேஸ் மு, நூன் ஜேர் நி, வா பேஸ் வு, ஹ ஜபர் ஹ, யா அம்ஜா ஜேர் இ, யா ஜபர் யா. அதே மாதிரி இங்கே வந்திருக்கு. நம்ம யாவரையும் படிச்சிட்டோம். வசலாம் அப்படின்னு நமக்கு வந்திருக்கு. இங்கே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததில் வந்து இந்த கைன் ஐன கைன் வந்து வார்த்தைகள் வந்து நம்ம பார்க்கல, பார்த்துருக்கோமா? சாரி, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, பார்த்துருக்கோம். அதே தான் இப்போ நம்ம நம்ம அலிஃப் ஜபர் பா பேஷ் மூணு வார்த்தைக்குள்ளது நம்ம பார்த்தோம், அது மாற்றி மாற்றி இருக்குது. அதே தான், வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். எல்லாமே அலிஃப்லேருந்து யா வரையும் நம்ம படித்ததே தான் மாற்றி மாற்றி இருக்குது. நான் ஒரு முறை மட்டும் உங்களுக்கு நான் ரிப்பீட் பண்ணுறேன், நீங்களும் அதே மாதிரி ஒரு முறை படிச்சுக்கோங்க. வசலாமு அலிபேஷ் உ, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அலிஃபில் வந்து நம்ம ஜபர் ஜபர் வச்சு பார்த்தோம். அதே அலிஃப் வந்து ஜேர் வச்சு பார்த்தோம். அலிஃப் வந்து பேஷ் வச்சு பா பார்க்குறோம். அதே ஜேர் ஜபர் அந்த வரிசை பிரகாரம் இது வந்து இருக்குது. வெறும் அலிஃபுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஜபர் ஜேர் பேஷ் வந்திருக்கு வரிசை பிரகாரமாக. மீதிக்கு வார்த்தைகள்லாம் வந்து எதுவும் இல்லை, உல்டா சீதா தான் இருக்குது. பாருங்கள். பா ஜேர் பி, தா ஜபர் தா, சா பே சு, ஜீம் ஜேர் ஜி, ஹா ஜபர் ஹ, ஹா ஜேர் ஹி, தால் பே து, தால் ஜபர் தா, ரா பேஸ் ரு, ஜா ஜேர் சி, ஜி, சின் பே சு, ஷின் ஜபர் ஷா, ஸ்வா ஜேர் சி, லுவா ஜபர் லுவா, துவா ஜேர் தி, லுவா பேஸ் லு, ஐன் ஜபர் அ, கைன் பேஸ் உ, ஃபா ஜபர் ஃபா, கா பேஸ் கு, காப் ஜபர் கா, காப் லாம் ஜேர் லி, மீம் ஜபர் மா, நூன் பேஸ் நூ, வாவ் ஜபர் வா, ஹ ஜேர் ஹி, ஹம்சா பேஸ் உ, யா ஜேர் இ, வசலாமு. இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு இங்கேயும் வசலாம் வந்திருக்கு. அதாவது நம்ம அலிஃப்லேருந்து யா வரையும் நம்ம முடிச்சிட்டோம்னா அந்த வார்த்தையை நம்ம சொல்லணும். அதுக்காக தான் இங்கே இப்படி இருக்குது, வேறு எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து இப்போ முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து நம்ம இந்த நம்ம ஒற்றை வார்த்தை அலிபாத்தா எல்லாமே பார்த்துட்டோம். அது மாதிரி ஜேர் ஜபர் வந்துச்சு அப்படின்னா எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த பாடமும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து சுக்குன், அதாவது ஜேர் ஜபர் பேஷு அந்த வார்த்தையும் இருக்கும் உங்களுக்கு. சுக்குனும் இது இது இந்த வார்த்தை வந்து சுக்குன், இது சொல்கிறது நம்ம சுக்குன், இதுவும் வரும். அது வந்துச்சுன்னா நம்ம எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம இதை மட்டும் பார்த்துக்கலாம்.
சுக்குன் ஜபர் சுக்குன் ஜேர் சுக்குன் பேஷ் சுக்குன் சுக்குன் பேஷ் சுக்குன் ஜபர் சுக்குன் ஜேர் சுக்குன் சுக்குன் பேஷ். அதாவது இது அதே தான் உங்களுக்கு. இப்போ கீழே அடுத்த பாடம் வந்து வ வரப்போகுது இல்லையா, அது அது எப்படி வரும், அதாவது எந்த வார்த்தையை வச்சு வரும்னு அதுக்காக இந்த வார்த்தை வந்து இது அலிபா சுக்குன் பாடம் அதை சொல்கிறது. இது சுக்குன் இந்த வார்த்தை மட்டும் ஜேர் ஜபர் பேஷ் எப்படி படிச்சிங்க அதே தான் அதே தான் வரும். வெறும் இந்த இது வந்து உங்களுக்கு மாற்றம் இருக்கும். அதை படிக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்படி வரும்னு சொல்லி. இன்றைக்கி நம்ம இதோட முடிச்சிக்கலாம். சுக்குன் இந்த வார்த்தை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்குன். இன்ஷால்லா நான் சொல்லிக் கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா நாம் சுக்குனுடைய பாடத்தை நாளையிலேருந்து நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இப்போ முடிச்சிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.